அனைவருக்கும் வணக்கம். இது LAWS IN TAMIL. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக கிடைக்கும். இந்த வீடியோவில் cheque bounce ஆனால் சிவில் வழக்கு போட முடியுமா, கிரிமினல் வழக்கு போட முடியுமா, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிற பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செக் அல்லது காசோலையில் போதிய பணமில்லை என திரும்பி வந்தால் சிவில் வழக்கும் கிரிமினல் வழக்கும் தாக்கல் செய்ய முடியும். ஒரே நேரத்தில் இரண்டு வழக்குகளையும் நாம் தாக்கல் செய்யலாம். அடுத்ததாக சிவில் வழக்குனா என்ன, கிரிமினல் வழக்குனா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிவில் வழக்குனா என்னென்னா, அந்த செக் பவுன்ஸ் ஆன தொகையை மட்டும் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறது தான் சிவில் வழக்கு. செக்கு தொகையோடு சேர்த்து செலவு தொகையும் கொடுக்கலான்னு சொல்லி சிவில் வழக்கில் நம்ம பரிகாரம் கேட்டுக்கலாம். criminal கேஸில் செக் தொகையை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்க முடியாது. ஆனால் செக் தொகையை ஏமாற்றியதற்காக தண்டனை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கலாம். அதே போல் இழப்பீட்டு தொகையும் கொடுக்கணும்னு சொல்லி பரிகாரம் கேட்கலாம். அடுத்ததாக சிவில் வழக்கை எந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். செக் தொகை 1 லட்சம் வரை இருந்தால் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் கோர்ட்டில் வழக்கை தாக்கல் செய்யலாம். செக் தொகை 1,00,001 10 லட்சம் வரை சார்பு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யணும். அதே போல் 10,00,001 ரூபாயிலிருந்து எந்த தொகையாக இருந்தாலும் மாவட்ட நீதிமன்றத்தில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் சிவில் வழக்கை நாம் தாக்கல் செய்யலாம். criminal case, அதாவது குற்றவியல் வழக்கு எந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும்னு பார்த்தோம்னா, குற்றவியல் நீதித்துறை நடுவர், அதாவது judicial Magistrate court இல் தான் செக் தொகை எத்தனை கோடியாக இருந்தாலும் தாக்கல் செய்ய வேண்டும். போதிய பணமில்லை என திரும்பி வந்த காசோலையின் அடிப்படையில் சிவில் வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் அந்த காசோலை திரும்பி வந்ததிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் சிவில் வழக்கை தாக்கல் செய்து கொள்ளலாம். ஆனால் கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் அந்த காசோலை திரும்பி வந்ததிலிருந்து ஒரு மாதத்திற்குள் அந்த காசோலை வழங்கிய நபருக்கு சட்டப்பூர்வமான அறிவிப்பை அனுப்ப வேண்டும். அந்த அறிவிப்பை பெற்றுக்கொண்ட நபர் 15 நாட்களுக்குள் காசோலை தொகையை திருப்பி செலுத்த வேண்டும். அவ்வாறு 15 நாட்களுக்குள் காசோலை தொகையை திருப்பி செலுத்தாவிட்டால் அந்த 15 நாட்கள் முடிந்ததிலிருந்து ஒரு மாதத்திற்குள் குற்றவியல் வழக்கை தாக்கல் செய்து கொள்ளலாம். அந்த காலக்கெடுவிற்குள் வழக்கு தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் அதற்கான உரிய காரணத்தை கூறி மற்றொரு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அந்த மனு அனுமதிக்கும் பட்சத்தில் குற்றவியல் வழக்கு கோப்பிற்கு எடுக்கப்பட்டு அதன் வழக்கு எண் கொடுக்கப்படும். ஆனால் உரிமையியல் வழக்கு 3 ஆண்டுகளுக்குள் தாக்கல் செய்யவில்லை என்றால் எந்த மனுவும் தாக்கல் செய்ய இயலாது. அடுத்ததாக குற்றவியல் வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்குவாங்க, சிவில் வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிவில் வழக்கில் என்ன தீர்ப்பு வழங்குவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த காசோலை தொகையையும் அந்த வழக்கு தாக்கல் செய்வதற்கு ஏற்பட்ட செலவு தொகையும் கொடுக்க வேண்டும் சொல்லி தீர்ப்பு வழங்கலாம். ஆனால் குற்றவியல் வழக்கில் அந்த காசோலை வழங்கிய நபருக்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கலாம். அதே போல காசோலை தொகையை 2 மடங்கு செலுத்த வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கலாம். ஆனால் வழக்கின் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தண்டனை மட்டும் வழங்கலாம்.
அடுத்ததாக சிவில் வழக்கில் எப்படி ஆஜராகணும், கிரிமினல் வழக்கில் எப்படி ஆஜராகணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். சிவில் வழக்கில் நீதிமன்றம் உத்தரவிடும் போதும் அல்லது வழக்கு விசாரணையின் போது மட்டும் வழக்கு தாக்கல் செய்த வாதியும் செக் வழங்கிய பிரதிவாதியும் ஆஜரானால் போதும். ஆனால் குற்ற வழக்கில் அந்த குற்ற வழக்கு தாக்கல் செய்த புகார்தாரரும் செக்கை வழங்கிய எதிரியும் ஒவ்வொரு வாய்தாவிற்கும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். செக் வழங்கிய நபர் காசோலை தொகையை வழக்கு நிலுவையின் போது கொடுத்து விடுவதாக கூறினால் சிவில் வழக்கையும் குற்றவியல் வழக்கையும் நாம் காம்ப்ரமைஸ் செய்து முடித்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.